நாம இன்றைக்கி வந்து மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில். இது வந்து சூர்யா ஹாஸ்பிட்டல். இங்கே பார்த்தீங்கன்னா பத்து கிலோ solar panel போட்டு கொடுத்துருக்கோம். இந்த பத்து கிலோ solar panel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு அமைச்சு கொடுத்துருந்தோம். இது வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் மூலயமா இவங்களுக்கு solar panel அமைச்சு கொடுத்து இவங்களுக்கு நெட் மீட்டர் எல்லாமே வாங்கி கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த நெட் மீட்டர் டீட்டெயிலையும் பார்ப்போம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உயரமான ஸ்ட்ரக்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிஏ ஸ்ட்ரக்சர் மூலியமாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது ஃபுல்லாக நம்மளோட ஸ்ட்ரக்சரோட அமைப்பு. இது போல் உங்களுக்கு போடணும்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பரை பா வந்து கால் பண்ணுங்கள். நாம் இப்போ வந்து கீழே போய் இன்வெர்டர் எங்கே மாட்டியிருக்கிறோம், நெட் மீட்டர் எங்கே பண்ணியிருக்கிறோம், அதை பற்றின விவரங்களை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சு கொடுத்துருக்கிற இன்வெர்டர். இன்வெர்டர் வந்து கீழே மாட்டி கொடுத்துருக்குறோம். இது வந்து பத்து கிலோ யூடிஎல் சோலார் இன்வெர்டர். நம்ம பயன்படுத்தினதெல்லாம் மோனோபெர்க் பேனல். இப்போ இன்றைக்கி இதோட ப்ரொடக்ஷனை பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ இதோட ப்ரொடக்ஷன் பாருங்கள். இன்றைக்கி டுடேல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது யூனிட் வரை இன்றைக்கி ப்ரொடக்ஷன் ஆகிருக்கு. இன்றைக்கி ஐம்பது யூனிட் வரை ப்ரொடக்ஷன் ஆகிருக்கு. நம்ம வந்து இப்போ வந்து பார்ப்போம். நம்ம வந்து இப்போ வந்து நம்மளோட நெட் மீட்டர் எங்கே அமைச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். நெட் மீட்டரை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் உங்களோட இபி ரூமு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நெட் மீட்டர் மாட்டி கொடுத்துருக்குறோம். இதுதான் இந்த சோலார் நெட் மீட்ரு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட் எல்லாமே இதிலே வந்துடும். இது போல் உங்கள் இடங்களையும் சோலார் மாட்டணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு இபி ஃபாலோஅப் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்து சோலார் மாட்டி கொடுத்துருவோம். வீடுகளுக்கு எல்லாமே மானியத்திலும் சோலார் போட்டு கொடுத்துட்ருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.